தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கொடிசியா திடலுக்கு வந்தாச்சு. நம்மோடு சேர்ந்து மேகமும் கண்ணீர் வடிக்கிறது மே 18ற்கு அப்படிங்கிற மாதிரி கடந்த ஒரு மணி நேரமாக இது வரைக்கும் கோவையில் இல்லாத அளவுக்கான கனமழை அப்படிங்கிறது பெய்து வந்துட்டு இருக்குது. தற்போதைய சூழலில் ஓரளவுக்கு குறைஞ்சிருச்சு அப்படிங்கிறத பார்க்க முடிந்ததுங்க. ஒரு நிகழ்வு ஒன்று இளைஞர் பாசறை சார்பாக முன்னெடுக்க இருந்தது. அண்ணன் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள், அண்ணன் திருப்பூர் சுடலி அவர்கள்லாம் வந்து அதற்காக தயார் நிலையில் இருந்தார்கள். ஸோ கனமழை காரணமாக அது அப்படி நிறுத்தப்பட்டிருக்குது. தற்போதைய சூழல் ஓரளவுக்கு குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறதுனால இனி வருகின்ற நிகழ்ச்சிகள் அப்படிங்கிறது மிக சிறப்பாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ ஓரளவுக்கு மேகமூட்டங்கள் அப்படிங்கிறது கலைஞ்சிருச்சு. அதாவது இனி இதுக்கப்புறம் பெய்திருந்தால் கூட வந்து நமக்கு இன்னுமே சிரமமாக இருந்திருக்கும். கடந்த 1.5 மணி நேரமாக தேவையான அளவுக்கு கொட்டி தீர்த்து விட்டது அப்படிங்கிறத கண்கூடாவே பார்த்தோம். ஸோ அதனால் இனி வரும் உறவுகளுக்கு அச்சம் தேவைப்படாது. அதே போல அண்ணன் சீமான் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது மழைகள் பெய்தாலுமே நமக்கு வந்து மிக சிரமமாக மாறும். கொத்து குண்டலுக்கே பயப்படாதவர்கள் கொட்டு மழைக்காக பயப்பட போகிறார்கள். அண்ணன் சீமான் அவர்கள் பல முறை நமக்கு சொன்னது. ஸோ இருந்துமே கூட தன்னோட குடும்பத்தோடு வந்தவர்களுக்கு சில சிரமமாக அமைந்திருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து தற்போதைய சூழலை நிகழாத வகையில் மழை முடிந்த அளவுக்கு கொட்டி தீர்த்து விட்டது அப்படிங்கிறதுமே ஒரு பக்கம் மகிழ்ச்சியாகவும் தான் இருக்கிறது. ஸோ அதனால வீடு திரும்பும் பொழுதுமே வந்து ஓரளவுக்கு மழை இருக்காது அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்பார்க்கப்படுகிறது உறவுகளே. இது வரைக்கும் வந்தவங்களுக்கு தான் ரொம்ப சிரமமாக போயிடுச்சு. அதுவும் குறிப்பாக இது மாதிரி பேட்டி எடுக்க வருகின்ற நபர்கள், அதே போல பேட்டி கொடுக்க வருகின்ற நமது உறவுகள், நமது அண்ணன்களுக்கு தான் ரொம்ப சிரமமாக போயிடுச்சு. ஸோ இனி மழைகள் இருக்காது அப்படிங்கிறதான் தற்போதைக்கு வந்த செய்திகளாக இருக்கு உறவுகளே. இது குறித்து உங்களோட கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.